வேண்டிக்கிட்டு நாங்கள் கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
மூல கணபதிய
வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதலேறி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்கள் ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
நாங்க ஆறு வாரம் தானே நோம்பு இருந்தோம்.
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்கள் ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோம்பு இருந்தோம்.
எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்ட இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க இருமுடிய சுமந்துகிட்டே வந்தோம் ஐயா.
எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
எங்க
குருசாமிய சுமந்துகிட்டே வந்தோம் ஐயா.
ஆறு படை வீடு சென்று கந்தனையும் வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.
நாங்க கார்த்திகையா நடந்தே வந்தோம் ஐயா.
குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க இருமுடிய சுமந்துகிட்டே வந்தோம் ஐயா.
குருவாயூர் கோயில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா.
நாங்கள் தரிசனமே செய்துகிட்டே வந்தோம் ஐயா.
எருமேலி பேட்டை துள்ளி காவலையும் வேண்டிக்கிட்டு பெருந்தோண்டி பொறி போட்டு வந்தோம் ஐயா.
நாங்க எரி போட்டி பொறி போட்டி வந்தோம் ஐயா.
பம்பையில குளிச்சு புட்டு பாவங்களை துளைச்சு புட்டு நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க நீலிமலை ஏறிக்கிட்டே வந்தோம் ஐயா.
பம்பையில குளிச்சு புட்டு பாவங்களை துளைச்சு புட்டு நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க நீலிமலை ஏறிக்கிட்டே வந்தோம் ஐயா.
பதினெட்டாம் படி தாண்டி பகவானை துணை வேண்டி கற்பூர ஜோதிடனை கண்டோம் ஐயா.
நாங்க கற்பூர ஜோதிடனை கண்டோம் ஐயா.
பதினெட்டாம் படி தாண்டி பகவானை துணை வேண்டி கற்பூர ஜோதிடனை கண்டோம் ஐயா.
நாங்க கற்பூர ஜோதிடனை கண்டோம் ஐயா.
மகர ஜோதியை கண்டு மனமார சரணம் போட்டு மணிகண்டா உன் பெருமை அணிந்தோம் ஐயா.
ஐயா மணிகண்டா உன் பெருமை கண்டோம் ஐயா.
மகர ஜோதியை கண்டு மனமார சரணம் போட்டு மணிகண்டா உன் பெருமை அணிந்தோம் ஐயா.
ஐயா மணிகண்டா உன் பெருமை கண்டோம் ஐயா.
சாமிய சரணம் ஐயப்ப சரணம், சாமிய சரண சரணமையா.
சாமிய சரண சரணம் ஐயா.
ஹரி ஓம் சாமியே.
சாமி சரணம். ஆண்டவன் வந்து ஐயப்பன் மணிகண்ட ரூபத்தில் நீண்ட ஆயுள் கொடுக்கணும், நிறைய செல்வம் கொடுக்கணும்.
சாமி சரணம். இன்னும் மணிகண்டன் போதும் போதும், நல்லா சாமி சரணம். மணிகண்டன் அந்த அசகு பிரியாம வல்லின மெல்லினத்தோட அழகா பாடினார்.
இல்லை, ஏன்னு கேட்டீங்கன்னா எத்தனையோ சாமிகள் வந்து இம்புட்டு வருஷமா பாடிக்கிட்டு இருக்க சாமியோட இன்னும் தாள நட கண்டுபிடிக்கல.
ஆ ஆ கிடைக்கல.
ஆனா ஒரு சின்னஞ்சிறு வயதிலே அந்த மணிகண்ட பெருமான் இன்னைக்கு வந்து ஒரு தாள நடையோட, ஆனா ஒரே நட ஒத்த குத்து, அதுக்குத்தான் ஒத்த குத்துன்னு சொன்னேன்.
அந்த ஆண்ட ஆமாம் ஒரே ஆமாம்
அந்த ஒத்த குத்துலே போய் அந்த பாட்டை முடிச்சிருச்சுன்னா ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆளுங்க
வாழ்க வளமுடன், வையகமும் பெருக, வாழ்க வளமுடன்.
நீண்டா சாமி தரிசனம் வேண்டாம், எல்லாம் நினச்சிங்க, தயவுசெய்து கண்டிச்சு வேண்டாம். அந்த பையன் ஐயப்பன் மணிகண்டன் நீண்ட ஆயுளோட நிறைய செல்வத்தோட ஐயனுடைய பாடல்களை பாடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். சுவாமியே சரணம்.
சரணமையப்பா.
சாமி சரணம். சாமி சாமி சரணம். சாமி பாடட்டும்.
அருவன் சாமியே. வட்ட நல்ல வட்டு வச்சு வடிவழகாயிருப்பவர் வன்பூலி முதுகேறி அவனி வரும் சபரியன் அங்க சரண சரணமையப்பா, இங்கே சாமிய சரணமையப்பா, ஏ சரண சரணமையப்பா, ஐயா சாமிய
சாமி சரண சரணமையப்பா.
அங்க வட்ட நல்ல ஒட்டு வச்சு வடிவழகாயிருப்பவரே வன்பூலி மேலேறி அவனி வரும் மணிகண்டன் ஐயா சரண சரணமையப்பா, ஐயா சாமிய சரணமையப்பா. பாடுங்க.
சரண சரணமையப்பா சாமி சரண சரணமையப்பா.
பச்சை மலை பவள மலை பரந்தாம பெற்ற மலை, பச்சை மலை பவள மலை பரந்தாம பெற்ற மலை, சக்தியுள்ள சாமி மலை சபரிகிரி வாழும் மலை, சக்தியுள்ள சாமி மலை சபரிநாதே வாழும் மலை, அந்த சரண சரணமையப்பா, ஐயப்பா சாமிய சரணமையப்பா,
சாமி சரண சரணமையப்பா.
ஐயப்போ
சரண சரணமையப்பா.
அங்கே சரண சரணமையப்பா.
சாமி சரண சரணமையப்பா.
வில்லாளி வீரனையா வீரமணி கண்டனையா, வில்லாளி வீரனையா வீரமணி கந்தனையா அன்புலி மேலேறி அவன் வரும் நாயகனே, அன்புலி மேலேறி அவன் வரும் நாயகனே. அந்த சரண சரணமையப்பா, அந்த சாமிய சரணமையப்பா. ஐயப்போ கார்த்திகையில் மாலையிட்டு அருவீரானா இருந்து வந்தோம். கார்த்திகையில் மாலையிட்டு கடுவீரானா இருந்து வந்தோம். எங்க குருசாமி பாதம் பற்றி குருவடியே நடந்து வந்தோம். குருசாமி பாதம் பற்றி குருவடியே நடந்து வந்தோம். அங்க சரண சரணமையப்பா, எங்க சாமிய சரணமையப்பா.
சரணமையப்பா, எங்க சாமிய சரணமையப்பா, சரணமையப்பா, எங்க சாமிய சரணமையப்பா, சரண சரணமையப்பா, எங்க சாமிய சரணமையப்பா.
காலாபுரு எல்லையிலே குருசாமி பாதத்திலே, காலாபுரு எல்லையிலே குருசாமி நினைவினிலே. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நேரத்தில் அதை நான் சொல்லி ஆகணும் சொல்லி ஆகணும். சென்ற ஆண்டு ஆண்டு அதி விமர்சையாக சென்ற சென்ற எனது குருசாமியும் குருசாமியும் இந்த ஊருக்கு என்னை முதல் முதலையா முதலையா இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக வரவழைத்த எனது எனது வடகாட்டுப்பட்டி நீலமேகம் குருசாமிக்கும் இன்றைய அழைத்திருக்கின்ற எனது அண்ணன் ஐயனார் அவர்களுக்கும் மற்றும் நம்மளது குருசாமியாக இப்போ பதவியேற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த குருசாமி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு, காலாபுரு எல்லையிலே குருசாமி நினைவினிலே, காலாபுரு எல்லையில் ராசு குருசாமி நினைவினிலே கட்டி கட்டி ஓடி வாரான் சபரிமலை நாடி வாரான், கட்டி கட்டி ஓடி வாரான் சபரிமலை நாடி வாரான். அந்த சரண சரணமையப்பா, அங்கே சாமிய சரணமையப்பா. பாடுங்க
சரண சரணமையப்பா, எங்க சாமியே சரணமையப்பா.
மார்காலியில் பயணமிட்டு மகர ஜோதி காண வந்தோம். மார்காலியில் பயணமிட்டு மகர ஜோதி காண வந்தோம். அந்த காந்தமலை ஜோதி காண ஜோதி உரை ரூபா கண்டோம். காந்தமல ஜோதி காண ஜோதி ரூபம் காண வந்தோம். அங்கே சரண சரணமையப்பா, அங்கே சாமிய சரணமையப்பா. பாடுங்க.
சரண சரணமையப்பா, எங்க சாமியே சரணமையப்பா.
எங்க சரண சரணமையப்பா, எங்க சாமிய சரணமையப்பா, சரண சரணமையப்பா, சாமிய சரணமையப்பா, சரண சரணமையப்பா, எங்க சாமிய சரணமையப்பா.